أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: سمنوا ضحاياكم فإنها على الصراط متاياكم. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமா. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நற்பாக்கியத்திற்குரிய அவர்களுடைய உம்மத்தினர்கள் அனைவர்களின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய நன்னாளில் நம் அனைவர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் பேரருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவினுடைய பெரும் கிருபையால் பல்வேறு சிறப்புகளை உள்ளடக்கி இருக்கக்கூடிய துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஜும்மாவிலே நாம் இங்கே சங்கமித்திருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களின் மகத்துவங்களை பற்றி, அதனுடைய பல்வேறு சிறப்புகளை பற்றி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் அதனுடைய சிறப்புகள் குறித்து பேசுகிறார். துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களில் உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா முஸ்லிம்களாலும் நிறைவேற்றப்படக்கூடிய இரண்டு பிரதான அமல்கள். ஒன்று, உலகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மூலை முடுக்கில் இருந்தெல்லாம் வந்து காபத்துல்லாஹ்விலே வந்து ஹஜ் என்று சொல்லக்கூடிய அந்த உன்னதமான இபாதத்தை, வணக்கத்தை நிறைவேற்றக்கூடிய இஸ்லாமியர்கள். ஹஜ்ஜிலே அல்லாது இருக்கக்கூடிய உலக முஸ்லிம்களால் யௌமுன் நஹர் என்று சொல்லக்கூடிய துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை 10 அன்றைக்கு வழங்கப்படக்கூடிய குர்பானி. இந்த இரண்டு அமல்களும் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களில் இருக்கக்கூடிய பிரதானமான அமல்கள்.
அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஹஜ் என்று சொல்லக்கூடிய இபாதத்திலே அவன் வைத்திருக்கக்கூடிய மகத்துவத்தை குறித்தும் மாண்புகள் குறித்தும் அதன் உள்ளே அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய ஆன்மீகத்தினுடைய அகமியங்களை குறித்தும் கடந்த வாரத்திலே நாம் சிந்தித்தோம், பார்த்தோம். இந்த வாரத்திலே பல்வேறு சிறப்புகளை தாங்கி இருக்கக்கூடிய மற்றொரு உன்னதமான அமலாக இருக்கக்கூடிய குர்பானி, அதனுள்ளே இருக்கக்கூடிய சிறப்புகள், அதனுள்ளே இருக்கக்கூடிய ஆன்மீகத்தினுடைய ரகசியங்கள், இவற்றையெல்லாம் குறித்து இந்த வாரத்திலே நாம் சிந்திக்க இருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இபாதத்துகளுடைய வணக்கங்களுடைய நோக்கங்களை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே பேசுகிறான். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். தொழுகை அதனுடைய நோக்கத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிற பொழுது உங்களிடத்திலே இருக்கக்கூடிய அருவருப்பான காரியங்கள், பிறர் முகம் சுழிக்கிற வகையிலே இருக்கக்கூடிய அருவருப்பான அசிங்கமான பல்வேறு செயல்பாடுகள் தொழுகையின் மூலமாக அது உங்களிடத்தில் இருந்து போய்விடும். தொழுகை அந்த பாவத்தில் இருந்து அசிங்கத்தில் இருந்து உங்களை பாதுகாத்துவிடும். தொழுகையின் நோக்கம். திருக்குர்ஆன் ஷரீஃபிலே நோன்பை பற்றி அதனுடைய நோக்கத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். லஅல்லக்கும் தத்தகூன், நோன்பின் மூலமாக நீங்கள் இரையச்சமுடையவர்களாக ஆகலாம் என்று நோன்பினுடைய நோக்கத்தை பற்றி அல்லாஹ் பேசுவான். ஆனால் உலகத்திலே துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களுக்குள்ளே உலக முஸ்லிம்களால் நிறைவேற்றப்படுகிற இரண்டு பிரதானமான அமல்கள், அதனுடைய நோக்கத்தை அல்லாஹ் எங்குமே சொல்லவில்லை. ஹஜ்ஜாக இருக்கட்டும், குர்பானியாக இருக்கட்டும், ஹஜ்ஜை பற்றி அல்லாஹ் பேசக்கூடிய வசனங்கள் வலில்லாஹி அலன்னாசி ஹஜ்ஜுல் பைத்தி, அல்லாஹ்வுக்காக நீங்கள் ஹஜ் செய்யுங்கள். குர்பானி என்று சொல்லக்கூடிய மகத்தான நாளைய தினத்திலிருந்து நாம் நிறைவேற்ற இருக்கக்கூடிய திருக்குர்ஆன் ஷரீஃபில அந்த குர்பானியை பற்றி அல்லாஹ் பேசுகின்ற பொழுது அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஸல்லி, தொழுகுங்கள், லிரப்பிக வன்ஹர், ரப்புக்காக வேண்டி குர்பானி கொடு. வேறு எந்த நோக்கங்களையும் அல்லாஹ் இந்த இரண்டு இபாதத்துகளுக்கு மாத்திரம் சொல்லவில்லை. காரணம் என்ன தெரியுமா? இந்த இரண்டு இபாதத்துகளும் காரணங்களை ஏன் செய்ய வேண்டும், எதற்கு செய்ய வேண்டும் என்கிற காரணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு உபூதியத் என்று சொல்லக்கூடிய அடிமைத்தனத்தினுடைய முழு முழு வெளிப்பாடு இந்த இரண்டு இபாதத்திலே மாத்திரம்தான் இருக்கிறது.
ஒரு கட்டிடத்தை சுற்ற வேண்டும், ஏன் சுற்ற வேண்டும்? ஒரு இடத்திலே தொங்கோட்டம் ஓட வேண்டும், ஏன் ஓட வேண்டும்? ஜம்ஜம் நீரை அருந்த வேண்டும், ஏன் நீரை அருந்த வேண்டும்? ஒரு இடத்திலே கல்லை பொறுக்க வேண்டும், இன்னொரு இடத்திலே நாம் தங்கியிருக்க வேண்டும் சூரியன் உதயமானதிலிருந்து மறையும் வரை. இன்னொரு இடத்திலே ஒரு ஷைத்தானுடைய தோற்றத்திலே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய தூணை நோக்கி கல்லறிய வேண்டும். இவைகள் எல்லாம் எதற்கு? காரண காரியங்கள் சொல்லவில்லை. காரண காரியங்களை கேட்க முடியாது. இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய இந்த மாதத்தின் இந்த மார்க்கத்தினுடைய அந்த இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய அரபி வாக்கியத்தினுடைய முழு வெளிப்பாட்டை நீங்கள் ஹஜ்ஜிலே காண முடியும். ஹஜ்ஜிலே காரண காரியங்கள் சொல்லாமல் என் இறைவன் நாடினான், என் இறைவன் உத்தரவிட்டிருக்கிறான், எனவே நான் செய்கிறேன் என்று காரணத்தை சொல்ல முடியுமே தவிர வேறு எந்த காரணங்களையும் சொல்ல முடியாது. ஹஜ்ஜினுடைய ஹாஜிகளுடைய நாவிலே உச்சரிக்கப்படக்கூடிய லப்பைக் என்கிற அந்த வார்த்தை உலகத்திற்கு இதைத்தான் சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ்விலே நான் சரணாகதி அடைந்து விட்டேன், அல்லாஹ்வின் அழைப்பிற்கு நான் பதில் தந்து விட்டேன், யா அல்லாஹ் உன்னுடைய அழைப்பிற்கு நான் பதில் தந்து விட்டேன், உன்னிலே சரணாகதி ஆகிவிட்டேன் என்பதை தவிர ஹஜ்ஜிலே நிறைவேற்றப்படக்கூடிய எந்த அமல்களுக்கும் காரண காரியங்கள் காரணங்கள் இல்லை. அங்கே நிறைவேற்றப்படக்கூடிய ஹாஜிமார்களுடைய ஒவ்வொரு இபாதத்தும் ஒரு விஷயத்தை அழுத்தமாய் சொல்கிறது. என்னுடைய ரப்பு எனக்கு உத்தரவிட்டு விட்டால் நான் எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் என்னுடைய ரப்பிற்கு அப்படியே அடிபணிவேன் என்கிற அந்த விஷயத்தை, அந்த உண்மையை ஹஜ்ஜினுடைய ஒவ்வொரு இபாதத்தும் உணர்த்துகிறது என்பதை நாம் காணுவோம். அடுத்து குர்பானி என்று சொல்லக்கூடிய அமல். உலகத்திலே இருக்கக்கூடிய அல்லாஹ்வை கொண்டு நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமான உத்தரவு. ஃபஸல்லி, தொழுகுங்கள், லிரப்பிக வன்ஹர், குர்பானியை ரப்புக்காக வேண்டி நிறைவேற்றுங்கள். இந்த குர்பானியை, இந்த ஆடு மாடுகளை, ஒட்டகங்களை, குர்பானி பிராணிகளை அறுத்து அதனுடைய இரத்தத்தை பூமியிலே ஓட்டுவதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? அல்லாஹ்விடத்திலே, அல்லாஹ்வின் உத்தரவிற்கு நான் முழுமையாக கட்டுப்பட்டு விட்டேன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே இந்த உலகத்தினுடைய ஆரம்ப நாட்களில் இருந்து, ஆரம்ப நாளில் இருந்து செய்யப்படக்கூடிய மிக உன்னதமான அமல் ஒன்றிருக்கிறது என்று சொன்னால் அது குர்பானி என்று சொல்லக்கூடிய அமல். எல்லா இபாதத்துகளுக்கும் முன்னதாக இந்த உலகத்திலே இறைவனுக்காக வேண்டி செய்த மிகப்பெரிய இபாதத் குர்பானி என்று சொல்லக்கூடிய இபாதத். நாம் அடிக்கடி கேள்விப்பட்ட சரித்திரம், ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மக்கள் இருவர், ஹாபில் காபில் என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கு மத்தியிலே தர்க்கம் ஏற்பட்ட பொழுது அவர்கள் இருவரும் குர்பானி கொடுக்கிறார்கள். அறிவிப்புகளின்படி அன்றைக்கே ஆடுகளை அவர்கள் குர்பானி கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அல்லாஹ்வுக்காக வேண்டி இந்த உலகத்திலே நிறைவேற்றப்பட்ட முதல் அமல் குர்பானி என்று சொல்லக்கூடிய. அவர்கள் இருவர்களுக்கு மத்தியிலே ஏற்பட்ட விவாதத்தின் போது யாருடைய குர்பானியை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்பதற்காக வேண்டி அவர்கள் இருவரும் குர்பானி கொடுக்கிறார்கள். அக்காலத்தினுடைய வழமைப்படி யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி குர்பானி கொடுக்கிறார்களோ அந்த குர்பானியை வானத்தில் இருந்து நெருப்பு இறங்கும். அந்த குர்பானியை, அந்த பொருளை கரித்து விட்டால் அதனை ரப்பு ஏற்றுக்கொண்டு விட்டான் என்கிற நம்பிக்கை அந்த காலத்திலே. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இறைவனுக்காக வேண்டி குர்பானி கொடுத்த அந்த இருவருடைய குர்பானியிலே அல்லாஹ் ஒருவருடைய குர்பானியை ஏற்றுக்கொண்டான். இந்த வரலாற்றை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு சொல்லச் சொல்கிறார். வத்லு அலைஹிம் நபஅ இப்னை ஆதம பில் ஹக் இத் கர்ரபா குர்பானன் ஃபதுகுப்பில மின் அஹதிஹிமா வலம் யுதகப்பல் மினல் ஆகர். செய்யப்பட்ட நிறைவேற்றப்பட்ட குர்பானிகளில் ஒருவருடைய குர்பானியை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். உலகத்திலே முதலாவதாக அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்த இபாதத் அமல் குர்பானி என்று சொல்லக்கூடிய. திருக்குர்ஆன் ஷரீஃபிலே மற்றொரு நிகழ்வை நான் பார்க்கிறோம். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே ஒருவர் கொலை செய்யப்பட்ட பொழுது அந்த கொலையாளி யார் என்பதை அல்லாஹ்வின் மூலமாக அறிய வேண்டும் என்று ஆசைப்பட்ட பனீ இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் சொன்னார், ஒரு மாட்டை நீங்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி குர்பானி கொடுங்கள். கொலையாளியை உங்களுக்கு நான் காமிக்க வேண்டும் என்று சொன்னால் மாட்டை அறுத்து குர்பானி கொடுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தினர்களுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தினர் குர்பானி கொடுக்கிறார்கள். கொலையாளி கண்டுபிடிக்கப்படக்கூடிய நிகழ்வை திருக்குர்ஆன் ஷரீஃப் பேசுகிறது. இந்த உம்மத்தினுடைய குர்பானியை திருக்குர்ஆன் ஷரீஃப் பேசுகிறது. இன்னா அகைனா என்று சொல்லக்கூடிய அந்த சூறாவிலே ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், இறைவனுக்காக வேண்டி ஈத் பெருநாள் அன்றைக்கு நீங்கள் தொழுகுங்கள், இறைவனுக்காக வேண்டி குர்பானியை கொடுங்கள். ஹஜ்ஜை பற்றி சொல்லுகிற பொழுதும் இதே வசனம், வலில்லாஹி அலன்னாசி, அல்லாஹ்வுக்காக ஹஜ் செய்யுங்கள். குர்பானியை பற்றி சொல்லுகின்ற பொழுது ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், உங்களுடைய ரப்புக்காக வேண்டி நீங்கள் குர்பானி கொடுங்கள். குர்பானியிலேயும் ஹஜ்ஜிலேயும் இருக்கக்கூடிய ஆன்மீக ரகசியங்களை நாம் ஆழ்ந்து சிந்திக்கிற பொழுது ஒரு விஷயம் நமக்கு தெரிகிறது. ரப்பினுடைய அந்த பிரியத்திற்கு முன்னால், அல்லாஹுவினுடைய அந்த நெருக்கத்திற்கு முன்னால், அல்லாஹுவினுடைய அந்த பாசத்திற்கு முன்னால் ஒரு முஃமினுடைய உள்ளத்திலே வேறு எந்த பாசங்களும் மிகைத்திருக்க கூடாது என்பதை ஆணித்தரமாக உணர்த்தக்கூடிய இந்த இரண்டு இபாதத்துகள். குர்பானியினுடைய நோக்கத்தை அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே பேசுகிறான். திருக்குர்ஆன் ஷரீஃபிலே குர்பானி என்று சொல்லக்கூடிய நாம் நிறைவேற்றக்கூடிய குர்பானி எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். லன் யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். நீங்கள் அறுத்து பலியிடக்கூடிய அந்த பிராணியினுடைய இரத்தமோ மாமிசமோ அல்லாஹுவை சென்றடைவதில்லை. மாறாக உங்களுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய இறைவன் மீதான, அல்லாஹ்வின் மீதான அந்த அளப்பெரிய பாசத்தை அல்லாஹ் பார்க்கிறான். அல்லாஹ்வினுடைய உத்தரவிற்கு இந்த அடியான் கட்டுப்படுகிறானா என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த இடத்திலே அர்ப்பணிப்பு என்பதை மாத்திரம் அல்லாஹ் பார்க்கிறான். ஒரு முஃமின் அல்லாஹ்வுக்காக எதனையும் அர்ப்பணிக்க அவர் தயாராகி விடுவார் என்பதை இந்த குர்ஆன் ஷரீஃபின் மூலமாக ஹஜ் என்று சொல்லக்கூடிய இபாதத்திலே, குர்பானி என்று சொல்லக்கூடிய இபாதத்திலே அந்த தியாக உணர்வை, அந்த அர்ப்பணிப்பு எண்ணத்தை அல்லாஹ் முஃமினுடைய உள்ளத்திலே வளர்த்து ஆளாக்குவதற்காக வேண்டி இந்த இரண்டு இபாதத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பேசுகிறார். அல்லாஹ்வுக்காக குர்பானி கொடுங்கள் என்று அல்லாஹ் பேசுகிறான். அல்லாஹ்வுக்காக வேண்டி நாம் குர்பானி கொடுக்கிறோம். குர்பானி கொடுத்ததற்கு பிறகு அந்த குர்பானியை அல்லாஹ் சொல்லுகிறான், நீயே உண்டு கொள் என்று சொல்லுகிறான். மூன்று பங்குகளாக ஆக்கு. உனக்கு ஒரு பங்கை எடுத்துக்கொள், உன்னுடைய உறவினர்களுக்கு ஒரு பங்கை எடுத்துக்கொள், சதகா என்கிற எண்ணத்திலே ஏழைகளுக்கு ஒரு பங்கை எடுத்துக்கொள். குர்பானியை கொடுக்க சொல்கிறான். இறைவனுக்காக குர்பானி கொடுங்கள் என்று சொல்கிறான். குர்பானி கொடுத்ததற்கு பிறகு குர்பானி பிராணியை அறுத்ததற்கு பிறகு அல்லாஹ் சொல்கிறான், நீயே சாப்பிடு. என்ன தெரிகிறது நமக்கு? என்ன தெரிகிறது? அந்த அர்ப்பணிப்பு எண்ணத்தை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். ஒரு காலத்திலே அரசர்களுக்கு தன்னுடைய சக்திக்கு மீறி அன்பளிப்புகளை தரக்கூடிய மக்கள் தன்னுடைய சக்திக்கு மீறி அரசர்களுக்கு அன்பளிப்பை தருவார். அரசரிடத்திலே என்ன இல்லாமலா இருக்கிறது? அரசரிடத்திலே இல்லாத பொருள் எது? அரசரிடத்திலே ஹசானா முழுமையும் அவருடைய கையிலே இருக்க, அன்பளிப்பாக சில பொருட்களை கொண்டு செல்கிற பொழுது அரசர் தான் எடுத்துக் கொள்வதாக நினைத்து கையை வைத்துவிட்டு இந்த பொருளை நீயே வைத்துக் கொள் என்று அரசர் பெருமக்கள் ஒப்படைக்கக்கூடிய அந்த நிலை ஒரு காலத்திலே இருக்கும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குர்பானியை அல்லாஹ்வுக்காக வேண்டி நிறைவேற்றுங்கள் என்று சொல்லுகிறான். குர்பானியை கொடுத்ததற்கு பிறகு இந்த மாமிசத்தை நீயே சாப்பிட்டு விடு என்று சொல்கிறான். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குர்பானி என்று சொல்லக்கூடிய இபாதத்திற்கு உள்ளே ஆன்மீக ரகசியங்கள் ஏராளமானதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வைத்திருக்கிறான். மிக பெரும் நபிமார்களான ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த இரண்டு நபிமார்களும் வலுவாக கடைபிடித்த ஒரு இபாதத் குர்பானி என்று சொல்லக்கூடிய இபாதத்.
வேறு எந்த ஆதாரங்களும் தேவையில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த மதீனாவினுடைய 10 ஆண்டு கால வாழ்க்கையில் குர்பானியை அவர்கள் விட்டதே இல்லை. இந்த ஒன்று போதும் உலக முஃமின்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே நபிமொழிகளிலே குர்பானியை பற்றி ஏராளமாக பேசியிருக்கிறார்கள். ஒரு நிகழ்ச்சி சஹாபாக்களுடைய அந்த சபையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், இது என்ன குர்பானி? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இது உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சுன்னத்தாக. சஹாபா பெருமக்கள் உடனே கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சுன்னத்தாக இருந்துவிட்டு போகட்டும், எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்கிறார் சஹாபா. குர்பானியை நாங்கள் அடுத்து பலியிடுகிறோம், எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று சஹாபாக்கள் கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குர்பானி பிராணியினுடைய ஒவ்வொரு ரோமத்திற்கும் பதிலாக உங்களுக்கு நன்மை. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சம்மினு லஹாயாக்கும் ஃபஇன்னஹா கைரு மதாயா. நாளை மறுமை நாளையிலே குர்பானி பிராணிகள் இருக்கிறதே, கொம்புகளோடும் முடிகளோடும் சக்தி வாய்ந்த பிராணிகளாக அல்லாஹ் உங்களுக்கு திரும்ப தருவான். அவைகள் குழம்புகளோடும் முடிகளோடும் கொம்புகளோடும் உங்களிடத்திலே அது வரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே கொழுத்த பிராணிகளை நீங்கள் குர்பானி கொடுங்கள் என்று சொல்வார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே குர்பானி என்று சொல்லக்கூடிய அமல் அல்லாஹ்விற்காக வேண்டி அர்ப்பணிக்கக்கூடிய தன்மையை, அந்த எண்ணத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய உள்ளத்திலே பக்குவமாய் பதிய வைக்கக்கூடிய ஒரு இபாதத் குர்பானி என்று சொல்லக்கூடிய இபாதத். குர்பானி என்று சொல்லக்கூடிய இபாதத் யாரின் மீது கடமை என்பதை குறித்து ஷரியத் சட்டத்தினுடைய அடிப்படையிலே நாம் பார்க்கிற பொழுது, ஜகாத் கொடுக்கக்கூடிய நிசாப் 612.5 கிராம் வெள்ளி, 83 கிராம் தங்கம், இப்படி ஜகாத் கொடுப்பதற்கு தகுதியுடையவராக ஒருவன் இருக்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானியினுடைய இபாதத்தின் நன்மைகளை பற்றி சொன்ன அதே வேளையில் மற்றொரு கடுமையான வார்த்தையை உச்சரித்தார்கள். குர்பானி யாரின் மீது கடமையோ, எந்த அடியானின் மீது குர்பானி கடமையோ, கடமை இருந்தும் ஒருவன் குர்பானி கொடுக்காமல் இருக்கிறான் என்று சொன்னால் அவன் நம்முடைய ஈத்காவிற்கு வர வேண்டாம், தொழுமிடத்திற்கு வர வேண்டாம் என்று மிக கடுமையான வார்த்தையை அருளுக்கு சொந்தக்காரர்களான, கிருபைக்கு சொந்தக்காரரான, பிறர் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கக்கூடிய தன்மைகளை பெற்றிருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி கடமைப்பட்டிருக்கக்கூடிய ஒருவர் குர்பானி கொடுக்காவிட்டால் மிக கடுமையான இந்த வார்த்தையை சொன்னார்கள். குர்பானி கடமை இருந்தும் நிறைவேற்றாதவன் நம்முடைய தொழுமிடத்திற்கு வர வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்.
குர்பானி யாரின் மீது கடமை என்று பார்க்கிற பொழுது வெள்ளியினுடைய அளவிற்கு நாம் பார்க்க வேண்டும். அதாவது ஹஜ்ஜினுடைய பிறை 8, 8ஆம் பிறையில் இருந்து 13வது பிறை வரை ஜகாத் என்பது ஒரு வருடம் அவரிடத்திலே அந்த பொருள், அந்த பொருளாதாரம், அந்த தங்கம், அந்த வெள்ளி, அதனுடைய அளவிற்கான காசு பணங்கள் ஜகாத் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவரிடத்திலே ஒரு வருடம் முழுமையாக அந்த பொருளாதாரம் தங்கியிருந்தால் மாத்திரமே ஜகாத் என்பது கடமையாகும். ஆனால் ஹஜ்ஜினுடைய பிரதான நாட்களாக இருக்கக்கூடிய பிறை 8 பிறை 13 வரை யாரிடத்திலே ஜகாத் கொடுக்கக்கூடிய அளவிற்கு பொருளாதாரம் இருக்கிறதோ, வெள்ளியினுடைய அளவை எடுத்துக்கொண்டால் ஒருவரிடத்திலே துல்ஹஜ் பிறை 8ஆம் நாளில் இருந்து 13ஆம் நாள் வரை இன்றைய வெள்ளியினுடைய கணக்கின்படி சுமார் 45,000 ரூபாய் அவருடைய சொந்த செலவிற்கு போக கையிருப்பு இருக்கிறது என்று சொன்னார். இந்த 5 நாட்கள் 45,000 ரூபாய் அவரிடத்திலே அவருடைய சொந்த தேவைகள் எல்லாம் போக அவரிடத்திலே கையிலே இருப்பாக இருக்குமே ஆனால் அப்படிப்பட்ட ஒவ்வொருவரின் மீதும் குர்பானி கடமை. நம்மிலே தவறான ஒரு எண்ணங்கள் நம்முடைய உள்ளத்திலே காலம் காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. குர்பானி என்று சொல்லக்கூடிய இந்த இபாதத் கடமையாகி இருக்கக்கூடிய நபர்கள் குடும்பத்திற்கு ஒரு ஆடு அறுத்தால் போதும் என்கிற தவறான எண்ணம் நம்மிலே நிறைய பேருக்கு இருக்கிறது. யாரின் மீதெல்லாம் ஜகாத் கடமையான அளவிலே இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட ஒவ்வொருவரின் மீதும் ஜகாத்தினுடைய அளவை அடைந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரின் மீதும் குர்பானி கொடுப்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக இந்த உம்மத்திற்கு காண்பிக்கப்பட்ட பிரதான அமல் என்பதை விளங்கியாகும். அதே போன்று குர்பானி கொடுக்கக்கூடிய இந்த பிராணிகள் எப்படி இருக்க வேண்டும், அதனுடைய வயதுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து மிக தெளிவாக சொல்லி காட்டப்பட்டிருக்கிறது. ஒட்டகமாக இருந்தால் 5 வயது 5 வருடம் பூர்த்தியானதாக இருக்க வேண்டும். மாட்டு குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் மாடாக இருந்தால் 2 வருடம் முழுமையாக பூர்த்தியானதாக இருக்க வேண்டும். ஆடாக இருந்தால் 1 வருடம் பூர்த்தியானதாக இருக்க வேண்டும். வெள்ளாடாக இருக்கும் பட்சத்தில் செம்மறி ஆடாக இருந்து அது 6 மாதம் மட்டுமே பூர்த்தியானதாக இருந்து அது பார்க்கிற பொழுது செம்மறி ஆடு 1 வருடம் பூர்த்தியானதை போன்று சதைப்பிடிப்புள்ளதாக, பலம் வாய்ந்ததாக, சுறுசுறுப்பானதாக இருக்குமே ஆனால் செம்மறி ஆடு 6 மாதங்கள் பூர்த்தியான ஆடை குர்பானி கொடுக்க முடியும். ஒட்டகத்திலே 7 பேர்கள் கூட்டு சேர முடியும், மாட்டிலே 7 பேர்கள் கூட்டு சேர முடியும், ஆட்டிலே ஒவ்வொரு தலைக்கும் ஒரு ஆடுகள் இருந்தால்.
அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்பானி என்று சொல்லக்கூடிய இந்த உன்னதமான அமல்களை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நம்முடைய கண்களுக்கு சாதாரணமாக தெரியக்கூடிய இந்த இபாதத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், குர்பானி பிராணியை ஒருவர் அல்லாஹ்வுக்காக வேண்டி அறுத்து அதனுடைய ரத்தம் பூமியிலே சிந்தப்படுவதற்கு முன்னதாக அந்த அடியானுடைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். சுப்ஹானல்லாஹ். அந்த அடியானுடைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். மேலே கூறப்பட்ட ஒட்டகத்தினுடைய, மாட்டினுடைய, ஆட்டினுடைய இந்த குர்பானி பிராணிகளில் ஒச்சங்கள் இருக்கக்கூடாது. கண் தெரியாததாக, காது மிகுதமாக அறுக்கப்பட்டதாக, கொம்புகள் மிகுதமாக உடைக்கப்பட்ட அந்த உடைந்து போன நிலையிலே, அது மாத்திரமல்ல, குர்பானி கொடுக்கக்கூடிய இடத்திற்கு நடந்து கூட வர முடியாத அளவிற்கு மிகவும் மெலிந்து போய் இருக்கக்கூடிய குர்பானி, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிராணிகள், இவை அனைத்தும் குர்பானிக்கு ஏற்ற பிராணிகள் அல்ல என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, குர்பானி பிராணியை நாம் அறுக்கிற பொழுது ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாடகைக்கு ஆள் பிடித்து அறுக்க சொல்லவில்லை. தன்னுடைய மகனை தானே அறுப்பதற்கு தயாரானார்கள். நான் முதலிலே உங்களுக்கு சொன்னேன், அர்ப்பணிப்பு என்ற எண்ணத்தை அல்லாஹ் குர்பானியின் மூலமாக எதிர்பார்க்கிறார். ஹஜ்ஜிலேயும் அர்ப்பணிப்பு என்கிற எண்ணத்தை அல்லாஹ் ஹஜ்ஜிலே எதிர்பார்க்கிறார். ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தந்தையே அறுக்க முற்பட்ட அந்த நிகழ்வு, தந்தையே அறுக்க முற்பட்ட அந்த நிகழ்வு, குர்பானி பிராணியை அறுப்பதற்கு வாடகைக்கு, சம்பளத்திற்கு, கூலிக்கு ஆள் தேட வேண்டிய அவசியம் இல்லை. நாமே அறுக்கலாம். நாமே அறுப்பதுதான் சிறந்தது என்பதை நீங்கள் விளங்கியாக வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயம், குர்பானி கொடுக்கக்கூடிய பிராணிகளில் மிகச்சிறந்த பிராணி ஆடு மாத்திரம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே தங்கியிருந்த 10 ஆண்டு காலத்திலேயும் அவர்களுடைய வாழ்க்கையிலே பக்ரீத் பெருநாள் அன்று அவர்கள் நிறைவேற்றிய குர்பானிகளில் ஆட்டை தவிர வேறு குர்பானிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தது. அவர்களுடைய வாழ்நாளிலே ஆட்டை தவிர அவர்கள் குர்பானி செய்யவில்லை. ஆடு மாத்திரம்தான் மிகச்சிறந்தது. இன்னொரு தகவலை உங்களுக்கு நான் சொல்லுவேன். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுப்பதற்கு துணிந்த பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்தில் இருந்து ஒரு ஆட்டை அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எங்கே தான் வருவதற்கு முன்னதாகவே அவர் மகனை அறுத்து விடுவாரோ என்கிற பயம் ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். எனவே வானிலிருந்து இறங்கக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சப்தமிட்டுக் கொண்டே வருகிறார்கள், அல்லாஹு அக்பர்.
80 வயதிலே அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய பொக்கிஷமாக கிடைத்த தன்னுடைய மகனை தானே அறுக்க துணிந்து விட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாக உணர்வை அல்லாஹ் புரிந்து கொண்டு சொர்க்கத்திலே மேய்ந்து கொண்டிருந்த ஒரு ஆட்டை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே தந்து, இப்ராஹிம் எங்கே அறுத்து விடுவாரோ என்கிற பயத்திலே ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஆட்டை கொண்டு வந்தார்கள். அந்த ஆடு எப்படி வந்தது என்பது குறித்து வரலாற்றிலே ஒரு சின்ன நிகழ்வு, சின்ன செய்தி இருக்கிறது. ஹாபில் காபில் இருவரும் அல்லாஹுக்காக வேண்டிய ஆட்டை குர்பானி கொடுப்பதற்கு தயாரான ஒருவருடைய ஆடு சொர்க்கத்திலே மேய்ந்து கொண்டிருந்தது. அந்த ஆட்டை அல்லாஹ் சொர்க்கத்திலே வைத்திருந்தான். அதே ஆடுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை அறுப்பதற்கு துணிந்த பொழுது அதே ஆட்டை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இஸ்மாயிலுக்கு பதிலாக இப்ராஹீமை நீங்கள் அறுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த ஆட்டை கொண்டு வந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்கே நாம் போவதற்கு முன்னதாகவே அறுத்து விடுவாரோ என்கிற பயத்திலே வானத்தில் இருந்து இறங்குகிற பொழுதே அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன். தியாக அர்ப்பணிப்பினுடைய எண்ணத்தை அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறானே, அந்த அல்லாஹ் மிகப்பெரியவன் என்கிற தக்பீர் முழக்கத்தோடு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திறக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன அதே தக்பீரை லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று இறங்குகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்று சொல்லுகிறார்கள். கீழே படுத்திருந்த தியாகத்திற்கு தன்னை கொடுப்பதற்கு தயாராகிவிட்ட அந்த சிறுபிராயத்திலே இருந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனக்கு பதிலாக சுவனத்தில் இருந்து ஒரு ஆட்டை அல்லாஹ் அனுப்பி வைத்த அந்த நிகழ்வை பார்த்துவிட்டு எழுந்து நின்று சொன்னார்கள், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். நாம் எல்லாம் இன்றைக்கு சொல்லக்கூடிய தக்பீரினுடைய வரலாறு இதுதான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொன்னார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். இந்த தக்பீரினுடைய வரலாற்றை நாம் புரியும். உலகெங்கிலும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய நாவிலே 23 வக்துகளிலேயும் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். ஒரு முஃமினுடைய உள்ளத்திலே அல்லாஹுவை தவிர வேறு எந்த சிந்தனைக்கும் ஒரு முஃமினுடைய உள்ளத்திலே இடம் தரக்கூடாது என்பதை ஆழமாக பதிய வைக்கக்கூடிய இந்த தக்பீர் 23 வக்துகளிலே உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா முஃமின்களுடைய நாவுகளிலேயும் உச்சரிக்கப்படுகிறது. ஹாஜிமார்களுடைய நாவிலே லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்கிற தல்பியா முழக்கமிடப்படுகிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆன்.
ஷரீஃபிலே குர்பானியினுடைய மகத்துவத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள், இடவசதி இல்லாத ஒட்டுமொத்த வீட்டிலே இருக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு மாட்டை நாம் அறுத்து விடலாம் என்கிற எண்ணத்திலே மாட்டு குர்பானை கொடுப்பது சிறந்த ஒரு காரியம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்னொரு விஷயம், கூட்டு குர்பானியிலே நாம் இணைகிற பொழுது வெறும் காசை மட்டும் கொடுத்துட்டு நம்ம விளையிடக்கூடாது. ஏன் என்று சொன்னால், சில இடங்களிலே கூட்டு குர்பானி வியாபாரமாக ஆக்கப்பட்டிருக்கக்கூடிய கைசேதமான கவலைக்குரிய ஒரு நிகழ்வை சமுதாயத்திலே நாம் பார்க்கிறோம். இந்த குர்பானி என்பது வியாபார நோக்கத்தோடு செய்யப்படுவது அல்ல, மாறாக இது உன்னதமான ஒரு இபாதத் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். கூட்டு குர்பானியிலே சேரக்கூடியவர்கள் மஸ்ஜிதுகளிலே, மதரசாக்களிலே, சங்கங்களிலே, இது போன்று பொது நிர்வாகத்திலே செய்யப்படக்கூடிய கூட்டு குர்பானியிலே மாத்திரம் நீங்கள் இணையுங்கள். தனிப்பட்ட நபராக அவர் மாட்டு குர்பானி செய்கின்றார் என்று சொன்னால் தயவு செய்து அப்படிப்பட்டவர்களுடைய அந்த குர்பானியிலே கலந்து கொள்வதை நீங்கள் பரிசீலனை செய்தாக வேண்டும் என்கிற செய்தியை உங்களுக்கு சொல்வதோடு, இந்த பள்ளியினுடைய இமாம் என்ற அடிப்படையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஈது பெருநாள் அன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா மகத்துவத்தையும், நாம் இப்பொழுது இருக்கக்கூடிய அரபா என்று சொல்லக்கூடிய இந்த நாளிலே அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய எல்லா உன்னதமான சவாபுகளையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஈத் மப்ரூக், ஈத் முபாரக். பக்ரீத் பெருநாளுடைய நல்வாழ்த்துக்களை உங்களுக்கெல்லாம் தெரிவித்துக் கொள்வதோடு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.